வணக்கம். இந்த முறை பாஜக வந்து திரும்பவும் ஆட்சியில் அமருமா, பிரதமராக மோடி தொடர்வாரா அப்படிங்கிற மாதிரி பலவிதமான ஒரு சர்ச்சையான பேச்சுகள், விவாதங்கள் எல்லா டிவி ஷோக்களையும் நடந்துகிட்ருக்கு. நிறைய மக்கள்கிட்ட வந்து பேட்டி எடுக்கிறாங்க. திரும்பவும் பாஜக ஆட்சிக்கு வராதுங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் குற்றச்சாட்டுகள்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. 250 தொகுதி கூட எட்ட முடியாதுங்க அவங்க, வேணால் பாருங்கள், அந்த அளவுக்கு ரொம்ப மோசமாயிட்டாங்க பாஜக. வட மாநிலத்திலே பாஜகவுக்கு மிகப்பெரிய அளவில் ஆதரவு குறைஞ்சிருச்சு, காங்கிரஸுக்கு ஆதரவு அதிகமாயிடுச்சு, காங்கிரஸ் கூட்டணி தாங்க வெற்றி பெறும், வேணா நீங்கள் பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. பாஜக வந்து என்ன, இப்போ 2 கட்ட தேர்தல் முடிஞ்சிருச்சு, மொத்தம் 7 கட்ட தேர்தல்கள், அதில் 2 கட்ட தேர்தல் முடிஞ்சிருச்சு. இந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசத்தில் அமித்ஷா பேசும்போது அவர் ஒரு விஷயத்த சொல்லியிருந்தார். என்ன சொல்லியிருந்தார்னா, தம்பிங்களா நீங்கள் டிவியில் ஷோலெல்லாம் போய் நீங்கள் உட்காந்துக்கிட்டு பாஜக எத்தனை தொகுதி ஜெயிக்கும், திரும்பவும் பாஜகலாம் வந்து வர்றது கஷ்டம், பிரதமராக மோடி வர்றது கஷ்டம் அப்படி இப்படிலாம் சொல்லிட்டு இருக்கீங்க. 2 கட்ட தேர்தல் முடிஞ்சிருச்சு. 2 கட்ட தேர்தலில் வந்து பாஜக எவ்வளோ தொகுதிகளை கைப்பற்றும் அப்படின்னு தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு கேட்டால் அவரே சொல்கிறாரு, 100 தொகுதிகளுக்கு மேலே இப்பயே வந்து பாஜக அடித்து நவுத்தி போயிட்டே இருக்கிறோம் அப்படிங்கிறாரு. 100 தொகுதிகளில் முதல்ல தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா இப்படின்னு 2ஆம் கட்ட தேர்தலில் முடிஞ்சிருக்கு. 2 கட்ட தேர்தலில் இதில் மிக முக்கியமாக பார்க்கறதுல இங்கெல்லாம் பாஜக மிகப்பெரிய அளவில் வளர்ச்சியே அடையலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்க இடங்கள்ல பாஜக இது வரைக்கும் செஞ்சுரியை அடிச்சு முடிச்சிருச்சு, தாண்டிருச்சு அப்படின்னு அமித்ஷா சொல்லியிருக்காரு. இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ராகுல் காந்தியும் சரி, அகிலேஷ் யாதவும் சரி, இவங்க 2 பேருமே இணைஞ்சு கூட ஒரு தொகுதிகளை இனிமேல் கவுண்டு கூட பண்ணவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. அமித்ஷா என்னடா இப்படி சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அமித்ஷா ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அவருக்கு உளவுத்துறைகள் கொடுக்குற ரிப்போர்ட்டெல்லாம் வந்து கரெக்டாக இருக்கும், ஸ்ட்ராங்காக இருக்கும், அது சொல்கிற மாதிரி கரெக்டாகவே நடக்கும். எடப்பாடி பழனிசாமிகிட்டெல்லாம் நிறையா பேசும்போது கூட இந்த சட்டமன்ற தேர்தலில் ஒருங்கிணைந்த அதிமுக இருந்தால் தான் 2021 சட்டமன்ற தேர்தலில் இருந்தால் தான் ஜெயிக்க முடியும், டிடிவி தினகரனை கூட்டணிக்குள்ளே கொண்டு வந்தால் தான் அதிமுக திரும்பவும் ஆட்சி அமைக்க முடியும் அப்படின்லாம் நிறையா சொன்னார். டிடிவி தினகரன்லாம் ஒரு ஆளே கிடையாதுங்க, என்னையை பொறுத்த வரைக்கும் அவரெல்லாம் ஒரு ஆளாகவே மதிக்கக்கூடாதுங்க அப்படின்லாம் சொல்லி டிடிவி தினகரனால் ஆட்சி அமைக்க முடியாமல் எடப்பாடி பழனிசாமி போயிட்டார். சசிகலாவையும் கட்சியில் சேர்க்க முடியாதுன்னார். இப்போ ஓபிஎஸ்ஸையும் துரத்தி விட்டார். இப்போ நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக எப்படி வாக்கு வாங்கும் அப்படிங்கிறது அமித்ஷாவுக்கு நல்லாவே தெரியும். உளவுத்துறை கொடுத்த ரிப்போர்ட்டெல்லாம் அவர் வச்சிருக்கார், மத்திய உளவுத்துறை கொடுத்த ரிப்போர்ட் இதெல்லாம் வச்சிருக்கிறார். இதெல்லாம் வச்சுட்டு தான் சரி விடு, அவர் புகழை விடு அப்படிங்கிற மாதிரி விட்டுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா 2 கட்ட தேர்தல்லே நாங்கள் கிட்டத்தட்ட 100 தொகுதிக்கு மேலே வந்துட்டோங்க, அடித்து நவுத்தி போயிட்டே இருக்கிறோம் நாங்கள், யார் வந்து திரும்பவும் பாஜக ஆட்சியில் வராதா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தார். அதே போல் உத்தரப்பிரதேசத்தில் வந்து நாங்கள் 80 இடங்களில் வந்து கண்டிப்பாக நாங்கள் வெற்றி பெறுவோங்க அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. உத்தரப்பிரதேசத்தில் 85 தொகுதி இருக்குப்பா, நீ பாட்டுக்கு 80 தொகுதியில் நாங்கள் கண்டிப்பாக வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்கிறீங்களே, இது என்ன கணக்கே தெரியலையா அப்படிங்கிற மாதிரி கேட்டால், அதெல்லாம் கணக்கெல்லாம் தெரியுது அவருக்கு. 85 தொகுதிங்கிறதுல 80 தொகுதி நாங்கள் கைப்பற்றுவோம், மீதி 5 தொகுதியை நீங்கள் வச்சுக்கோங்க அப்படின்னு நாங்கள் தானம் போட்ட மாதிரி ஆகிப்போச்சு அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறாரு. இந்த தேர்தல் வந்து தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் நடக்கிற ஒரு யுத்தம் அப்படின்னு சொல்லி இந்து மக்களோட உணர்வுகளை அப்படியே தூண்டி விட்டு இந்து மக்கள் எல்லாரும் ஒற்றுமையாக இணைஞ்சு நீங்கள் ஓட்டை போடுங்க, அப்போ தான் திரும்பவும் பாஜக ஆட்சிக்கு வரும் அப்படின்னு சொல்கிறாரு. சிறுபான்மையின் மக்கள்லாம் எவ்வளோ ஒற்றுமையாக வெயில் அடித்தாலும் சரி, காற்றடித்தாலும் சரி, மழை பெஞ்சாலும் சரி போய் நான் அப்படியே ஓட்டை போட்டு அவங்களுடைய வாக்கை செலுத்தி அவங்களுடைய வாக்கு மூலமாக சில கட்சிகளை ஜெயிக்க வைக்கிறாங்கல்ல, ஏன் இந்து மக்களுக்கு அது புரிய மாட்டேங்குது? ஓ, வெயில் அடித்தா போக மாட்டேங்கிறீங்க, ஓட்டு போட மாட்டேறீங்க, வாக்கு சதவீதத்தை குறைக்காதீங்க, போங்க, உங்களுடைய வாக்கு உரிமை நீங்கள் யாருக்கு செலுத்தணும்னு நினைக்கிறீங்களோ அந்த வாக்குரிமைகளை நீங்கள் கண்டிப்பாக செலுத்தி ஆகணும், போங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருக்கிறாரு. இதில் வந்து ஒரு குறிப்பிட்ட மதத்திற்கு மட்டும் ஒரு கட்சி, பல மதங்களுக்கு ஒரு கட்சி, இப்படி தான் ஒரு போட்டியே நடக்குது இந்தியா முழுவதும். இதில் வந்து ஒரு குறிப்பிட்ட மதத்துக்கு இந்த கட்சி தான், பாஜக மட்டும்தான் வந்து செயல்பட முடியும் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிட்டு நீங்கள் ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இதெல்லாம் கேட்கும்போது கண்டிப்பாக திரும்பவும் பாஜக ஆட்சிக்கு வந்துடும் அப்படிங்கிற மாதிரி நம்பிக்கையாக இருக்குது. அவங்க கட்சி தோக்குன்னு எப்படி சொல்லுவார் அமித்ஷா? அதெல்லாம் சொல்ல முடியாது. அதனால் வந்து அவர் வந்து இது மாதிரி ஒரு பில்டப்பெல்லாம் கொடுத்து பேசுவார். இப்போ 2 கட்ட தேர்தல் தான் முடிஞ்சிருக்கு, இன்னும் வந்து 5 கட்ட தேர்தல் இருக்குது. அந்த தேர்தல் எல்லாம் நடந்து முடிஞ்சால் கிட்டத்தட்ட நாங்கள் 400+ வாங்கிடுவோம் அப்படின்னு அமித்ஷா சொல்லியிருக்கிறாரு. அப்படிங்கும்போது எதிர்கட்சிகள் கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க ஏதோ தேர்தலில் தில்லுமுள்ளு பண்ணுவாங்களோ அப்படிங்கிற மாதிரி எண்ணம்லாம் வர ஆரம்பிச்சிருக்கு. பார்க்கலாம், தேர்தல் முடிவு வந்த பிறகு தான் அமித்ஷா சொன்னதெல்லாம் கரெக்டாக சரியாக இருக்குமா தப்பாக இருக்குமா அப்படிங்கிறதெல்லாம் பற்றி பேசணும். நன்றி, வணக்கம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. அமித்ஷா சொன்னதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் உங்கள் கருத்தையும் கமெண்டில் தெரிவிங்க. நன்றி.